Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த மண்ணில் இருக்கிறேன். அவர் சமாதி அடைந்த இடத்தில் இருக்கிறேன். அவர் மணி மண்டபத்தில் அருகில் இருக்கிறேன். பாப்பம்மா கோயில், முத்தியால்பேட்டை, புதுச்சேரி முத்தியால்பேட்டை உள்ள பாப்பம்மா கோயில் அவர் சமாதி இருக்கிறது. நினைவு மண்டபம், அதிலே அவரை பார்க்கிறேன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று நமக்கு சொன்ன அற்புதமான புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைவிடத்தில் இருக்கிறோம். அவரை வணங்குவதில் பெருமை கொள்ளுகிறோம். உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்று நமக்கு சுட்டி காட்டியவர் அற்புதமான புரட்சி கவிஞரை நினைக்கின்ற போது நமக்கு தமிழுக்கும் அமுதென்று பெயர் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று உலகத்துக்கு சொன்ன மாபெரும் கவிஞர், ஒரு தாய்மொழியை உயிராக கருதிய நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசனை என்றும் நினைக்க வேண்டும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அதே போல் உலகத்தில் உள்ள தமிழ் மக்கள், தமிழ் உணர்வார்கள், சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேரும் புரட்சி கவிஞரை மறக்க முடியாத அளவுக்கு அவர் செய்த அந்த கவிதை தொண்டு அற்புதம். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா என்று புரட்சி கவிஞர் பாடி அத்தனை வரிகளும் நமக்கு எழுச்சி ஊட்டுவதாக இருந்தது. அந்த அப்பேற்பட்ட ஒரு மகானாகத்தான் நான் நினைத்தேன். என் சிறு வயதிலே அவரை நான் பார்ப்பதில்லை, பார்க்க முடியாது. நான் பிறப்பதற்கு முன்னால் இந்த உலகத்தை விட்டு மறைந்தாலும் அவர் செய்த தமிழ் தொண்டு, தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்த அந்த பாரதிதாசன் நினைவிடத்தில் வணங்குவது எனக்கு ஒரு சிறிய ஒரு பாக்கியமாகத்தான் கருதுகிறேன். இந்த கோபுரத்தை பார்க்கின்ற போது நினைவு மண்டபத்தின் கோபுரம் மூன்று இருக்கிறது. மூன்றையும் பார்க்கின்ற போது இசைத்தமிழ், இயல் தமிழ், நாடகத்தமிழ் என்கின்ற சொல்லுகிற மாதிரி அந்த மூன்று கோபுரங்கள் எனக்கு தெரிகிறது. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைவு மண்டபம் எழுதியிருக்கிறது. மேலே மூன்று கோபுரங்கள் இருக்கிறது. மூன்றும் இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இயல் தமிழ். இந்த மூன்றையும் சிறப்பாக கையாண்டவர் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்பதை நினைக்கின்ற போது நான் புதுவையில் இருக்கிறேன், நான் பெற்ற பாக்கியமாக கருதுகிறேன். அப்பேற்பட்ட ஐயாவை போற்றுவதற்கு எனக்கு தகுதி இல்லை என்றாலும் அவர் சமாதி சென்று வணங்குவதற்கு எனக்கு தகுதி இருக்கிறது என்ற காரணத்தினால் பிறந்த தமிழ் எனக்கு அந்த தமிழன் என்ற உணர்வோடு அந்த சமாதி சென்று வணங்கினேன். நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பாப்பம்மா கோயில் என்ற இடத்தில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைவு மண்டபம் இருக்கிறது. அதை வந்து பாருங்கள். நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அவ்வளவு சிறப்பு நமக்கு தமிழுக்காக செய்திருக்கிறார் என்பதை மட்டும் நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சமாதியை அங்கு இருந்து எனக்கு வெளியிலே செல்வதற்கு மனம் இல்லை. எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார் என்பதை எண்ணி எண்ணி பார்க்கின்ற போது அவ்வளவு நமக்கு மகிழ்ச்சியை தந்தது. அந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நமக்கு சொன்ன அனைத்தையும் நாம் பின்பற்ற வேண்டும் என்று தோன்றுகிறது. பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தியே வெளியில் வா என்று சொன்னார். உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்று சொன்னார். தமிழுக்கும் அமுதென்று பெயர் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னார். கனியிடை ஏறிய சுளையும் முட்டல் கழியிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரனினும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று சொன்னார். எவ்வளவு ஆற்றலை நமக்கு மொழி மூலம் மொழி பற்றை தந்தார்கள் என்பதை நினைக்கின்ற போது நமக்கு அவ்வளவு சிறப்பை தருகிறது. அந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நினைவிடத்தில் அவருக்கு அந்த நினைவு சமாதியிலே மலர் தூவுகின்ற போது நான் பெற்ற பாக்கியமாக கருதினேன். அடுத்தது உடனே நண்பன் அழைத்தான், எங்கிருக்கிறாய் என்று கேட்டான். நான் பாரதிதாசன் சமாதியில் இருக்கிறேன் என்று சொன்னேன். ஆகவே மயிலம் போகிறோம், வருகிறாயா என்று கேட்டான். சரி, நாங்களும் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் சென்றோம். அதில் எனக்கு என்ன சிறப்பு என்றால், இந்த மயிலந்தான் நம்முடைய பாரதிதாசனுக்கு குலதெய்வமாக முருகன் ஆலயம் இருந்திருக்கிறது. முருகன் துதி தான் முதலிலே பாடியிருக்கிறார். ஆகவே சிறு வயதிலே பாரதிதாசன் நடந்த இந்த மயிலம் முருகன் கோயிலை பார்ப்பதற்கு அந்த நேரத்தில் என் நண்பனுக்கு சொல்ல வேண்டும் என்று எப்படி தெரிந்தது என்று தெரியவில்லை. ஆகவே மயிலம் புறப்பட்டு சென்றோம். அந்த மயிலம் முருகனை பார்க்கின்ற போது சிறப்பாக இருந்தது. தமிழ் கடவுள் முருகன், தமிழை உயிராக கருதியவர் பாரதிதாசன். இந்த இரண்டையும் ஒரே நாளில் சந்தித்தது எனக்கு பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். அவர் முதியோர் காதலை அற்புதமாக அவர் எழுதிய அந்த பாடல் நமக்கு அற்புதமாக தருகிறது. நாமும் முதியவராக ஆகிக்கொண்டே இருக்கிறோம். அவர் சொல்லுகிறார், மனைவியை பார்த்து பாடுவதை போல அந்த கவிதை இருக்கிறது. புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு. மலை ஏறி கொண்டிருக்கிறோம். புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு. சதிராடும் நடையால் அல்ல தள்ளாடி விழும் மூதாட்டி, தள்ளாடி விழும் மூதாட்டி. வறண்ட நிலம், குழி விழுந்த கண்கள், எது எனக்கு இன்பம் நல்கும், அவர் இருக்கின்றாள் என்று சொல்வதை போல அந்த முதியோர் காதலை அருமையாக பாடியிருப்பார். அற்புதமான அந்த மயிலம் ஏறி சென்றவுடன் ஒரு குரங்கை அதை பார்க்கின்ற நிறைய குரங்குகள் அங்கு இருக்கிறது. அதையெல்லாம் பார்க்கின்ற போது உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நாள் சிறப்பாக சென்றது. ஆகவே பாரதிதாசன் உலாவி இந்த மயிலம், பாரதிதாசன் வாழ்ந்த புதுச்சேரி, பிறந்த புதுச்சேரி எல்லாம் ஒரு சிறப்பான இடமாக எனக்கு இப்பொழுது அமைந்திருக்கிறது என்பதை எண்ணுகின்ற போது உண்மையில் நான் பெற்ற பாக்கியம் எல்லோருக்கும் பெற வேண்டும் என்பதுதான் நான் நினைத்தேன். குரங்கு வாழைப்பழ சோம்பேறி என்று மனிதர்களை சொல்வார்கள். சரியான வாழைப்பழ சோம்பேறி என்று சொல்வார்கள். அந்த குரங்கை நான் பார்த்தேன் மயிலம் படிக்கட்டிலே. இதுவும் நம்மை போல்தான் அதுவும் இருக்கும் போல் இருக்கிறது நினைத்து அதை பழத்தை உரித்து சாப்பிடுகிறது. இருந்தாலும் பக்கத்திலே ஒருவர் வாழைப்பழத்தை உரித்து போட்டார். அதைத்தான் அது கவனமாக எடுத்து சாப்பிடுகிறது. ஆகவேதான் பாரதிதாசன் சொல்வார், உதவாது இனி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. நம்முடைய விழிப்பு உணர்வு இருக்க வேண்டும், மொழி பற்றி இருக்க வேண்டும். ஏடெடுத்தேன் கவி ஒன்று எழுதிட என்னை எழுதென்று சொன்னது வான் என்று இயற்கை ஆதாரித்த அற்புதமான நம்முடைய கவிஞரை நாம் போற்றி புகழ வேண்டும். அவ்வளவு சிறப்பை நமக்கு தருகிற அற்புதமான வன விலங்குகளை அவர் இயற்கையை ரசித்தார், ஓடைகளை ரசித்தார், எல்லாவற்றையும் ரசித்தார். நகைச்சுவை உணர்வு கொண்டவர் என்பதை மட்டும் நினைவில் வைத்து குடும்பத்தோடு அந்த பாரதிதாசன் சமாதி சென்றுவிட்டு மயிலம் முருகர் கோயிலுக்கு செல்வது எனக்கு ஒரு சிறப்பை தந்தது என்று சொல்லி Puduvai Amirtha KuRalஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த முறை சந்திக்கலாம்.